அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இவ்வளவு நேரமும் அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல் குர்ஆனிலே வரக்கூடிய வசனங்களுக்கு விளக்கங்களிடம் தலைப்பிலே பல தகவல்களை நமக்கு தந்த ஷேக் அவர்களுக்கு ஜஸாஹுல்லாஹு கைரன். அல்லாஹ் அவரது அறிவிலும் வாழ்விலும் அபிவிருத்தியை கொடுக்க வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு இரண்டாவது வகுப்பு என்ன? ம் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஹிஜ்ரி வருடம் ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டின் தலைப்பாக இருக்கக்கூடிய விடயம்தான் மாநபியும் மஃரிஸுல் ஈமானும்.
நபியும்
அந்த வகையிலே மாநபி பற்றிய தலைப்புகள் ஒவ்வொரு மாதமும் நடைபெறும். மஃரிஸுல் ஈமான் பற்றிய தலைப்புகள் ஒவ்வொரு வாரமும் நடைபெறும். அந்த வகையிலே நாம் கடந்த வகுப்புகளிலே படித்த விடயங்களை மேலோட்டமாக பார்த்துவிட்டு இன்ஷா அல்லாஹ் புதிய வகுப்புக்கு வருவோம். முதலாவதாக ஒரு மனிதர் மதீனாவுக்கு புறப்படுவது. அவ்வாறு வந்துவிட்டால் அவரது எண்ணம் தூய்மையாக இருக்க வேண்டும். அதிலே எது கலந்துவிடக்கூடாது? முகஸ்துதி, ரியா என்பது ஒருபோதும் கலந்துவிடக்கூடாது. அதற்கு பின்னால் மதீனா வரக்கூடிய மக்கள் எதனை எண்ண வேண்டும்? ஒரு பெண் மகரமான ஆண் துணையின்றி பயணம் மேற்கொள்வது பற்றிய விடயத்தையும் பார்த்தோம். மதீனாவுக்கு வருகை தருகின்ற போது ஒருவர் எனது சலாத்தை எத்தி வைத்து விடுங்கள் என்று சொன்னால் என்ன சொல்ல வேண்டும்?
இங்கிருந்தே
ஆ எந்த இடத்தில் இருக்கிறீர்களோ அந்த இடத்திலிருந்து சலாத்தை சொல்லுங்கள்.
இங்கிருந்தே சலாம் சலாம்
எத்தி வைப்பவர் மலக்குமார்களை அல்லாஹ் சுமத்தாட்டி இருக்கிறான்.
மலக்கு
அடுத்ததாக மதீனாவுக்கு வருவதென்பது அல்லாஹுடைய ஒரு அருள், ஒரு அருள் என பார்த்தோம். அதற்கு பின்னர் ஆஹ் இஸ்லாத்துக்கு முன்னரான மதீனாவுடைய காலம், இஸ்லாத்துக்கு முன்னரான மதீனாவுடைய காலம். மதீனாவுக்கு மதீனா என்ற பெயர் அல் குர்ஆன்ல எத்தனை இடத்துல வந்திருக்குது?
இப்ப நாம முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேர் எத்தனை சொன்னோம்? நாலு. அதே அளவா இருக்குமோ தெரியாது, அப்படியா? நாலு. எத்தனை? அப்ப நேத்து கேட்கப்பட்ட ரெண்டு கேள்விக்கு பதில் வந்துட்டு சரியா? அது எந்த இடத்துல பார்த்துட்டு வாங்க இன்ஷா அல்லாஹ். Okay, right. அடுத்ததாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்குரிய ஒரு பெயரை வெறுத்தார். அது என்ன பேர்? யஸ்ரிப். யஸ்ரிப் என்கிற பேர் தான் இருந்துச்சு. ஆனா அதை என்ன செஞ்சாங்க அவங்க? அதற்கு பின்ன வெறுத்து தான் மதீனா என்ற பெயரை அவர்கள் வைத்தார்கள். அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை விட்டு மதீனாவுக்கு புறப்பட்டதற்கான காரணங்களை பார்த்தோம். பிறந்த ஊர், உறவினர்கள் உள்ள ஊரிலிருந்து பல வகையான சொல்லொண்ணாத துன்பத்துக்கும் துயரத்துக்கும் ஆளாக்கப்பட்டு மதீனாவை நோக்கி ஹிஜ்ரத் வர வேண்டிய ஒரு நிலை அல்லாஹுடைய ஏற்பாட்டின் பிரகாரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வருகை தந்தார்கள். கடைசியாக நாம பார்த்த விஷயம், மதீனாவுக்கு ஒரு மனிதர் நுழைகின்ற போது அதற்கென குறிப்பான ஒரு துவா இருக்கின்றதான்னு கேட்டோம். இருக்குதா? அப்படி குறிப்பா எந்த துவாவும் கிடையாது. எந்த ஊருக்கு போனாலும் நாம் சொல்ல வேண்டிய இரண்டு துவாக்களை சொன்னோம் இல்லையா? அதுல ஒன்று சொன்னோம், அஊது பிகலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி மின் ஷர்ரி மா ஹலக். இந்த துவாவை ஒரு மனிதர் ஓதினால் அவர் போய் சென்ற இடத்திலிருந்து புறப்படும் வரும் வரை அவருக்கு அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு கிடைக்கும் என்றதை பார்த்தோம். இன்னும் ஒரு துவா சொன்னோம், அதை இந்த வாரம் சொல்றேன்னு சொன்னோம். அதை சொல்லிட்டு இன்ஷா அல்லாஹ் புதிய வகுப்பு போவோம். அல்லாஹும்ம ரப்ப ஸமாவாதி ஸப்இ வமா அضலல்ன, அதாவது ஏழு வானங்களும் அதற்கு நிழல் கொடுத்த அல்லாஹ்வே, வரப்பல் அர்தீன ஸப்இ வமா அக்லல்ன, ஏழு பூமிகளுடைய ரப்பே அதனை சுமத்தாட்டியவன், வரப்ப ஷயாத்தீனி வமா அضலல்ன, ஷைத்தான் அந்த வழிகெடுக்கக்கூடிய அந்த ஷைத்தானுடைய ரப், வரப்ப ரியாஹி வமா தரைன, காற்றுக்கு சொந்தக்காரனான ரப், அது உலகத்தில் பறந்து திரிகின்ற அந்த காற்றுக்கு சொந்தக்காரனான ரப், அந்த அல்லாஹ்விடத்திலே ஃபஇன்னா நஸ்அலுக கைர ஹாதிஹில் கரியதி வ கைர அஹ்லிஹா. யா அல்லாஹ், அதாவது வானங்கள் ஏழு வானங்களுக்கு சொந்தக்காரன், ஏழு பூமிகளுக்கு சொந்தக்காரன், ஷைத்தானுடைய ரப், இந்த காற்றுடைய ரப், அனைத்து ரப்பிடத்திலும் நாம் கேட்கின்றேன், இந்த ஊருடைய நன்மையை எனக்கு தந்தருள்வாயாக. வகைர அஹ்லிஹா, அந்த ஊர் மக்களுடைய நல்ல விடயத்தையும் உன்னிடத்திலே கேட்கிறோம். வனஊது பிக மின் ஷர்ரிஹா வஷர்ரி அஹ்லிஹா வஷர்ரி மா ஃபீஹா, அந்த ஊருடைய கெடுதியை விட்டும் ஊர் மக்களுடைய கெடுதியை விட்டும் அந்த இருக்கக்கூடிய இடத்தில் உள்ள கெடுதிகளை விட்டும் யா அல்லாஹ் உன்னிடத்திலே பாதுகாப்பு கோருகிறோம் என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திக்க வேண்டும். இது பொதுவாக எல்லா ஊருக்கு போனாலும் கேட்கக்கூடிய ஒரு துவா.
இன்ஷா அல்லாஹ் புதிய இடங்களுக்கு போகும்போது இந்த துஆ நாம் ஓதினமா இருந்தால் அந்த இடத்திலிருந்து புறப்படும் வரை அல்லாஹுடைய பாதுகாப்பு கிடைக்கும் என்பதாக நபி அவர்கள் கூறுகிறார். இந்த இரண்டு ஹதீஸ்களும் நசாயில் நசாய் என்ற கிரந்தத்திலும் முஸ்லிம் என்ற கிரந்தத்திலும் பதியப்பட்ட இரண்டு துவாக்களாக இருக்கிறது. இன்று இன்ஷா அல்லாஹ் மதீனாவுக்கு இப்ப வந்துட்டோம், அப்படித்தானே? இப்ப எங்க இருக்கிறோம்? மதீனாவுக்கு வந்து துவா ஓதிட்டோமா இல்லையா? ஓதிட்டோமா? ஆ ஓகே. இப்ப வந்து மதீனாவுக்கு வந்து துவா ஓதிட்டோம். இப்ப மதீனாவுல இருக்கக்கூடிய மக்களுக்குரிய ஒழுங்குமுறைகளை பற்றி இந்த புத்தகத்தின் ஆசிரியர் நமக்கு கூறு கூறும்போது சில ஒழுங்குமுறைகளை நமக்கு நினைவூட்டுகிறார். முதலாவதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மதீனாவை சந்திப்பதற்கு தந்தது ஒரு பெரும் அருள். இது அருள் புரியப்பட்ட ஒரு ஊராக இருக்கிறது. அருள் புரியப்பட்ட ஊருக்கு வருகை தரக்கூடிய மக்களும் அவர்களும் அருளுக்கு சொந்தக்காரர்களாக இருக்கிறார்கள். அதற்குரியவராக நாம் இருக்க வேண்டுமா இல்லையா என்பதை நமது செயல்கள் தான் தீர்மானிக்கும். முதலாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மதீனாவுக்கு வருகை தந்து இந்த ஏகத்துவ கொள்கையை பரப்பினார்கள். ஹிஜ்ரத் வந்த நோக்கமே என்ன? அந்த ஏகத்துவ கொள்கையை மதி மக்காவிலே பரப்புவதற்கான இன்னல்களும் இடர்களும் துயர்களும் இருக்கின்ற வேளையில் தான் அதனை எத்தி வைக்க வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தில் தான் மதீனாவுக்கு வருகிறார்கள். எனவே அந்த தௌஹீத், அவனிடத்தில் மாத்திரம்தான் பிரார்த்திக்க வேண்டும் என்ற அந்த ஓரிரை கொள்கையை நாம் மனதிலே நினைவுறுத்திக் கொள்ள வேண்டும். அதற்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த அழைப்பு பணியிலே பிரார்த்தனை புரிவதிலே என்னென்ன வழிமுறைகளை நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்களோ அந்த விடயங்களை நாமும் நமது வாழ்வில் பின்பற்ற வேண்டும். எந்த சந்தர்ப்பத்திலும் அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டிய விடயங்களை வேறு யாரிடத்திலும் கேட்டுவிடக் கூடாது. பத்ர் யுத்தத்திலே, உஹது யுத்தத்திலே பல துயரங்களுக்கு ஆளான போதும் நபி அவர்களுடைய உதவி கேட்கக்கூடிய நிலை எங்கே இருந்தது? அல்லாஹ்விடத்தில். இது நமக்கு ஒரு அடிப்படையாக இருக்க வேண்டும். எந்த சந்தர்ப்பத்திலும் நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டிய விடயங்களை மனிதர்களிடத்துக்கு நாம் சமரசம் செய்துவிடக் கூடாது என்பதிலே உறுதியாக இருக்க வேண்டும். ஏனென்றால் அல் குர்ஆன் கூறுகிறது, உங்களுக்கு ஏதாவது ஒரு தீங்கு அதாவது தொத்திக் கொண்டால், ஒரு தீங்கு ஏற்பட்டால் அதனை நீக்குவதற்கு அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் கிடையாது என்பது அல்லாஹ்வுடைய வாக்காக இருக்கிறது. எனவே இந்த ஏகத்துவத்தை அடிமனதிலே ஆழமாக நிறுத்திக் கொள்ள வேண்டும். இரண்டாவதாக, மதீனா என்பது சிறப்பான ஒரு இடம். எனவே அந்த சிறப்பான இடத்திலே இருப்பதற்கு சந்தர்ப்பத்தை பெற்ற நாம் அந்த நேரங்களை அல்லாஹுக்கு வழிபடுவதிலே, நமது செயல்கள் என்னை படைத்தவன் பொருந்து கொள்ள வேண்டுமே என்ற எண்ணத்துடன் பயணிப்பதற்கு நம்மை பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். அவ்வாறு இருந்தால் நபியுடைய பள்ளியிலே தொழுவது, அல் குர்ஆன் ஓதுவது, திக்ரு செய்வது, இன்னொரு அன்ன வணக்கங்களில் ஈடுபட வேண்டும் என்ற ஆசையும் அவாவும் நமக்கு வரும். சிறப்பான இடத்திலே இருக்கிறோம், அந்த நேரங்களை பயன்படுத்திக் கொள்ள வேண்டுமே என்ற ஆசை, அறிவு இருக்கும் என்றால் அதற்கான நல்ல வழிகளிலே ஈடுபடுவதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கும். மூன்றாவதாக, அந்த புனிதமான இடத்திலே இருக்கின்ற நாம் எந்தவித மார்க்கத்துக்கு முரணான நூதன செயல்களில் ஈடுபட்டு விடக்கூடாது, அல்லாஹுக்கு பொருத்தமற்ற விடயங்களில் ஈடுபட்டு விடக்கூடாது என்பதிலே கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். எவ்வாறு சிறப்பான இடத்திலே நன்மைகள் மகிமை பெறுகிறதோ அதே போன்றுதான் பாவங்களுடைய கனதியும் வலிமை பெறும். நன்மையை செய்வதற்கு ஆசை கொள்வது போன்று பாவங்களை தவிர்த்து கொள்வதற்கான அந்த முயற்சியும் பாதுகாப்பு எண்ணமும் நமது அடிமனதிலே ஆழமாக பதிக்கப்பட வேண்டும். அடுத்ததாக நான்காவது விடயம், மதீனாவிலே இருக்கின்ற போது புனிதமான இடம், கௌரவத்தை பேண வேண்டும். மதீனா மக்களுக்கு எந்த விதத்திலும் தீங்குகள் செய்து விடாமல் நல்ல பண்பாடுகளை கொண்டவர்களாக நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், மன் அராத அஹ்லஹா பிசூ, மதீனா வாசிகளுக்கு யார் கெடுதியை எண்ணுகிறானோ, அதாபஹுல்லாஹு கமா யதூபுல் மில்ஹு ஃபில் மா, உப்பு கட்டி இருக்கு இல்லையா, அந்த உப்பு கட்டி தண்ணியில போட்டா என்ன செய்யும்? அப்படியே கட்டியா இருக்கும், அப்படியா அப்படியே கரைஞ்சு போயிரும். அதே மாதிரி அல்லாஹ் கரைச்சி போடுவானாம். அல்லாஹ் பாதுகாப்படும். ஒரு கடுமையான ஒரு எச்சரிக்கை. உப்பு தண்ணியில எவ்வாறு கரைக்கப்படுமோ அதே போன்று மதீனாவாசிகளுக்கு தீங்கு எண்ணக்கூடியவர்களை அல்லாஹ் வேதனை மூலமாக அழித்து விடுவான் என்ற செய்தியை கூறுகிறார்கள். எனவே முதலாவது தௌஹீத் ஏகத்துவத்தை அடிமனதிலே ஆழமாக பதித்துக் கொள்ள வேண்டும். இரண்டாவது, மதீனா என்பது சிறப்பான இடம், சிறப்பான விடயங்களை செய்ய வேண்டும். மூன்றாவதாக, எந்த விதத்திலும் பாவங்கள் நிகழ்ந்து விடாமல் எம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். நான்காவது, மதீனா வாசிகளுக்குரிய அழகான பண்புகள் எம்மிடத்தில் இருக்க வேண்டும். முடியுமான அளவுக்கு நம்மை பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும், பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும். இது மதீனா நமக்கு தந்த ஒரு பெரும் அருளாக இருக்கிறது. இரண்டாவதாக, இந்த மதீனாவில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு கால அட்டவணையை இமாம் அவர்கள் நமக்கு தந்திருக்கிறார்கள். அதாவது ஒரு உதவிக்காக ஒவ்வொருவரும் விரும்பியவாறு அமைத்துக் கொள்ளலாம். இமாம் அவர்கள் ஒரு கால வரையறையை, அட்டவணையை தந்திருக்கிறார்கள். முதலாவதாக, ஃபஜ்ருடைய தொழுகைக்கு முன்னால் ஒரு மணித்தியாலத்துக்கு முன்னால் எழும்பி இரண்டு இரண்டு ரக்காத்துகள் சுன்னத்தான தொழுகைகளை தொழுதுவிட்டு ஆகின்ற போது வித்ருடைய தொழுகையை தொழுது முடித்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததற்கு பின்னால் அதற்கு பின்னால் சுன்னத்தான தொழுகைகளை பொறுத்தவரையில் அது வீடுகளிலே தொழுவதுதான் ஏற்றமானது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வீடும் பள்ளியும் எங்க இருந்துச்சு? எத்தனை கிலோமீட்டர் இருக்கும்?
பக்கம்
ஒரு சுவர், அப்படித்தானே?
ஒரு சுவர்.
அப்ப அந்த நபி அவர்கள் தான் கூறியிருக்கிறார்கள், சுன்னத்தான தொழுகைகளை வீடுகளிலே தொழுவதுதான் சிறந்ததாக இருக்கும். இன்ன ஹைர ஸலாத்தில் மர்இ ஃபீ பைத்திஹி இல்ல ஸலாத்தல் மக்தூபா. அத ஃபர்லான தொழுகைகளை தவிர ஏனைய சுன்னத்தான தொழுகைகள் நிறைவேற்றப்படுவதற்கு சிறப்பான இடம் வீடுகளாக இருக்கிறது. ஆஹ் அதற்கு பின்னால் சுபஹுடைய ஃபஜ்ர் பாங்கு சொல்லப்பட்டு விட்டதென்றால் பள்ளிக்கு சென்று சுன்னத், அதாவது தஹியத்து மஸ்ஜித் தொழுது விட்டு அங்கே அல் குர்ஆனை ஓதுவது, திக்ரு செய்வது, அல்லாஹ்வை புகழ்வது, இது போன்ற நற்செயல்களிலே ஃபஜ்ருடைய நேரம், அதாவது சூரியன் உதிக்கும் வரை அங்கே இருக்க வேண்டும். இருந்துவிட்டு காலை திக்ருகளை ஓதுவது. அதற்கு பின்னால் அசருக்கு பின்னர் அந்த புனித பள்ளி வாயிலிலே மஸ்ஜிது நபவியிலே மார்க்கம் சார்ந்த பல வகுப்புகள் நடைபெறுகின்றன. குர்ஆனை திருத்தமாக ஓதுவது, இன்னொரு என்ன வளப்பு வகுப்பு, அந்த வகுப்புகளே கலந்து கொள்வது. அதற்கு பின்னால் மக்ரிப் தொழுகைக்கு பின்னாலும் சில வகுப்புகள் நடைபெறுகிறது, அதிலும் கலந்து கொள்ளலாம். மார்க்கம் சார்ந்த கேள்விகள் இருந்தால் அவைகளை கேட்டுக்கொள்ளலாம். இஷா தொழுகைக்கு பின்னால் வீடுகளுக்கு சென்று நாம் நேர காலத்துடன் உறக்கத்துக்கு சென்று ஃபஜ்ருக்காக எழும்ப வேண்டும். இது நமக்கு ஒரு குறிப்பாக சொல்லப்பட்ட ஒரு அட்டவணை. ஃபஜ்ருக்கு முன், ஃபஜ்ருக்கு பின், அசருக்கு பின், மக்ரிபுக்கு பின், இஷாவுக்கு பின்னால் என்ன செய்யணும்? ஆஹ் நேரத்தோட தூங்கணும். ரைட். அடுத்ததாக இந்த மதீனாவுடைய சிறப்புகள் ஏராளம். மதீனாவுடைய சிறப்புகள் ஏராளம். அதில் முதலாவது மதீனாவுடைய அந்த சிறப்புகளை பார்க்கின்ற போது அந்த இடத்துக்கு ஒரு சிறப்பு இருக்கிறது. மதீனா என்கிற இடம் இருக்குது இல்லையா, நிலம், அந்த இடத்துக்கு ஒரு சிறப்பு. அது ஒரு உயர்ந்த இடத்தில் இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மதீனாவை சிறப்பித்து வைத்திருக்கிறான். உலகத்திலே சிறப்பான இடங்கள் என்று வருகின்ற போது மக்காவுக்கு பின்னால் இருக்கக்கூடிய சிறப்பான இடம் எது? மதீனா. அப்ப முதலாவது எது? மக்கா. சிறப்பான இடம் மக்கா, அதற்கு பின்னால் மதீனா. இது தாருல் வஹி, அதாவது அல்லாஹுடைய வஹி தூது செய்திகள் இறங்கிய இடம். மலக்குமார்கள் அல்லாஹுடைய அருளையும் நேர்வழியையும் இறக்கிய இடம். இந்த இடத்திலே ஏராளமான சிறப்புகள், அருள் புரியப்பட்ட விடயங்கள் இறக்கப்பட்ட இடம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலும் சரி, அதற்கு பின்னர் வாழ்ந்த சஹாபாக்களுடைய காலத்திலும் சரி, பல நன்மைகள் நடந்த இடமாக இந்த மதீனா இருக்கிறது. எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மதீனாவுக்கு சில வரலாற்று இடங்களையும் சில அத்தாட்சிகளையும் எல்லாம் வைத்திருக்கிறான். அது சிறப்பாக இருக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே. அதில் முதலாவதாக ஈமான் சார்ந்த சிறப்பு, அதாவது இறை விசுவாசத்துடன் சம்பந்தமான சிறப்பு.
ஆஹ் அடுத்ததாக இந்த ஈமான் சம்பந்தமான இடங்களை நாம் சிறப்புகளை பார்ப்போமானால், முதலாவது அந்த மதீனாவுடைய ஊருக்கு சொந்தக்காரர் யார்? முஹம்மத் நபி. மதீனத்து நபின்னு தானே சொல்றோம். அதாவது யஸ்ரிப் என்ற ஊர் நபியுடைய வருகைக்கு பின்னால் என்ன செய்து ஆட்டோமேட்டிக்கா மதீனா என்று பெயர் மாற்றப்படுகிறது. எனவே அந்த நபியை நேசிக்க வேண்டும். நபியுடைய பள்ளியிலே தொழுவதனுடைய நன்மைகள் இரட்டிப்பாக கிடைக்கும். ஈமான் கடைசி காலத்திலே இங்கேதான் ஒதுங்கும். ஏனைய ஊர்களை இது மிஞ்சிவிடும். இரண்டாவதாக இந்த ஊர் ஒரு சிறப்பான ஊராக இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் இந்த மதீனாவுடைய சிறப்புகள் சார்ந்த விடயங்களை ஆஹ் வரக்கூடிய வகுப்புகளிலே இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். எனவே மதீனாவை கிடைக்கப்பெற்ற நாம் அல்லாஹுக்கு நன்றி உடையவர்களாகவும் நமது பண்புகளையும் செயல்களையும் அவனுக்கு பொருத்தமானதாகவும் ஆக்கிக் கொள்வதற்கு முயற்சிப்போமாக. எனவே வல்லவன் அல்லாஹ் மதீனாவை உரிய முறையில் அவனது திருப்பொருத்தத்துக்கு பொருத்த